அரசு வேலைகள் மத்திய அரசு பணியாக இருக்கட்டும், மாநில அரசு பணியாக இருக்கட்டும், அதுல முழுமையா போய் சேரணும்னா கணக்கு மத்திய அரசுக்கு இருக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டு அரசுக்கு வேணுமா இல்லையா? உங்களுக்கு தேவைன்னா இங்க இந்த மாநில உரிமையை நீங்க காக்கணும்னா நீங்க தானே முதல்ல எடுக்கணும். அவங்களுக்கு அக்கறை இருக்காதுங்க. அவங்களுக்கு என்ன அக்கறை வந்துச்சு? உங்களுக்கு தானே வேணும். நீங்க தானே இந்த மக்களுக்கு எல்லாம் செய்யணும்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க வாக்கு வாங்கி ஏற்கங்க. நீங்க தானே முதல்ல செய்யணும். அப்ப நிதிஷ்குமாரை செஞ்சார, அவரால் மட்டும் எப்படி முடிஞ்சிச்சு? அப்ப இந்த முதல்வர் கையால் ஆகாத முதல்வரா பழிய தூக்கி மத்திய அரசு மேல போடுறாரா? இவர் தப்பிச்சுக்கிறதுக்கு மத்திய அரசு மேல போடுறாருங்க. அவரும் இவரும் செய்ய வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு தான் உண்டு. அன்னைக்கு இருந்த ஆதி திராவிட பள்ளிகள் இருக்குல்ல, அந்த பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு இல்லை. அந்த பள்ளிகள்லாம் எப்படி கிடைச்சிது தெரியுங்களா? அன்னைக்கு MC ராஜா போன்றவர்கள் போராடி வாங்கின ஆதி திராவிட உண்டு உறைவிட பள்ளிகள் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசுல போய் சேர்க்கறதுக்கு என்ன நோக்கம்? ஒரு அரசு என்பது, அறம் சார்ந்த ஒரு அரசு என்பது இந்த மக்களுக்கு நல்லது பயக்கிற மாதிரி ஆட்சி செய்யறது தானே முறையான ஆட்சி. இது கொடுங்கோல் ஆட்சி அல்ல. கொடுங்கோல் ஆட்சி ஹிட்லரே இந்த விஷயத்துல நம்ம நினைச்சு பார்த்தோம்னா அவரே பரவாயில்லன்னு சொல்லிட்டு போடுவான் போல. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மறைந்த முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கல. திரு கருணாநிதி அவர்கள் இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் திட்டமிட்டு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமுதாயத்தை பழி வாங்கி விட்டார்னு தான் நம்ம சொல்றோம். பள்ளரும் பறையரும் சக்கிலியரும் பொதுவாக தான் இருந்தாங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சக்கிலியருக்கு வேலை கிடைக்கும் போது இவனும் போறான், அவனும் இது பண்றான். அப்ப உள்ளுக்குள்ள ஒரு சாதி மோதலை இந்த கருணாநிதி அவர்கள் உருவாக்கி போயிட்டாரா இல்லையா? விவசாயம் ஒண்ணுமே இல்லாத போகும்போது இந்த மண் சொர்க்கமா இருந்த இந்த மண் எதிர்காலத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாலைவனமா போகுதுன்றதுதான் இது எதிர்காலம். நீங்க எழுதி வச்சீங்க. இவர்களுடைய நிர்வாக திறனற்ற திராவிட மாடல் அரசால் இந்த தமிழ் மண், தமிழ்நாடு பாலைவனம், பாலைவனம் தான்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழர் சேனை அமைப்பினுடைய நிறுவன தலைவர் திரு erimalai ramachandran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா
சட்டமன்றத்திலேயே இன்னொரு முக்கியமான நிகழ்வாக நடந்தது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றின விவாதங்கள். இப்போ அதில் வந்து மத்திய அரசு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தும் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிஞ்சு அது ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த விஷயத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் பண்ணணும், அதுதான் சரியா இருக்கும், சட்ட பாதுகாப்பு அதை கரெக்டாக அதில் தான் இருக்கும் அப்படின்றது அரசினுடைய கருத்தாக இருக்கு. ஆனால் மாநில அரசு பண்ணுறதுக்கான உரிமை இருக்கும்போது மாநில அரசே பண்ணலாமே, சில மாநிலங்களும் அதை பண்ணியிருக்கிறாங்களே, பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ன்றது எதிர்த்தரப்பினுடைய கருத்தாக இருக்குது. இப்போ இதில் வந்து யார் சொல்கிறது சரி, இல்லை எது கரெக்டாக?
இந்த தமிழ்நாடு அரசு என்பது மத்திய அரசு கேட்கணுன்றதெல்லாம் இல்லை. ஏன்னா நிதிஷ்குமார் போன்றவர்கள் எல்லாம் ஜாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்து இங்க முடிச்சிட்டாங்க அவங்கெல்லாம். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டுமே விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு பகிர்ந்து அளிக்கப்படும். அந்த இடஒதுக்கீடை பற்றி முழுமையா அந்த விகிதாச்சார அடிப்படையில் தெரியணும்னா நிச்சயமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இன்றைக்கு வந்து இவங்க வடக்குலேருந்து வரான் போறான் அப்படியெல்லாம் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பால் தான் அதிலிருந்து தான் நீங்க இடஒதுக்கீடையை தொடங்க முடியும். அந்த மக்கள்கிட்ட இருந்து தான் சட்டமன்றத்துல விகிதாச்சார அடிப்படையில் அமைச்சர் பதவி கொடுக்க முடியும். அதே மாதிரி அதிகாரிகளை வந்து இன்றைக்கு வந்து குறிப்பா பட்டியல் சமூகத்துல பெரும் பெரும் அளவில் வந்து அதிகாரிகள் இல்லை. அது குறிப்பா இந்த பறையர் சாம்பவர்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடைக்கல. ஏன்னா 2011 ஒரு கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வந்து அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் மறுக்கப்பட்டு கொஞ்சம் அதை விட கம்மியா இருக்கிறவங்களுக்கு, பட்டியலிலே கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்களுக்கு போய் சேருவதாக ஒரு பேச பொருளா இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். ஆனா இதெல்லாம் முறையா பெரும்பான்மையா வாழ்கின்ற மக்களுக்கு போய் சேரணும்னா, விகிதாச்சார அடிப்படையில் எல்லா சலுகைகளும் போய் சேரணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும். இந்த முதல்வர் தீர்மானம் போட்டா கூட நிச்சயமா இங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டார்.
இல்லை, அதான் மாநில அரசு எடுக்க வேண்டாம், மத்திய அரசு எடுத்தாதான் இது சரியா இருக்கும் தானே அவரும் சொல்றாரு.
ஏன் இவர் எடுத்தா என்ன, இவர் எடுத்தா என்ன, ஏன் இவர் எடுக்க முடியாதா என்ன?
இல்லை, அதுக்கு தான் விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி எடுத்து நம்ம அதற்கான இடஒதுக்கீடுகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் மத்திய அரசு இதில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வந்ததுன்னா வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சவங்களாம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஒரு வழக்கு போட்டு இது அப்படியே தடை செய்யப்பட்டாலோ நிறுத்தப்பட்டாலோ அப்போ அவங்களோட நிலை என்ன? ஸோ அப்படி இருக்கும்போது மத்திய அரசே மக்கள் தொகை எடுக்கும்போது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது இதை எடுத்தால் தானே சரியாக இருக்கும், வருங்காலத்தில் சட்ட போராட்டங்கள்லாம் எழாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கேள்விக்கே ஒரே ஒரு பதில் தான், ஒற்றை வரியில். இங்க வாழ்கிற மக்களுக்கு அரசு வேலைகள், மத்திய அரசு பணியாக இருக்கட்டும் மாநில அரசு பணியாக இருக்கட்டும், அதுல முழுமையா போய் சேரணும்னா கணக்கு மத்திய அரசுக்கு இருக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டு அரசுக்கு வேணுமா இல்லையா? உங்களுக்கு தேவைன்னா இங்க இந்த மாநில உரிமையை நீங்க காக்கணும்னா நீங்க தானே முதல்ல எடுக்கணும். அவங்களுக்கு அக்கறை இருக்காதுங்க மாநில அரசுக்கு. அவங்களுக்கு என்ன அக்கறை வந்துச்சு? உங்களுக்கு தானே வேணும். நீங்க தானே இந்த மக்களுக்கு எல்லாம் செய்யணும்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க வாக்கு வாங்கி ஏற்கங்க. ஒரே ஒரு தேர்தல் தான் மாநில அரசு தேர்தல். இங்க ரெண்டு தேர்தல் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி ஏற்படுத்து. ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், இன்னும் ஊராட்சி மன்ற தேர்தல் இல்லைங்களா? ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு தேர்தலும் யாருக்கு உண்டானதா இருக்கு? இதனுடைய லாபம் நஷ்டம் இந்த மக்களுக்கு போய் வேண்டிய சலுகைகள், ஊருக்குள் இருக்கிற பாதைகள், சாலைகள், பள்ளிக்கூடங்கள், இதெல்லாம் வந்து யாரு? மத்திய அரசா உங்களுக்கு இது கணக்கு எடுத்து வச்சிருக்கணும். நீங்க தானே தலைமை அமைச்சர், நீங்க தானே முதல்வர், உங்களுக்கு தானே இது இருக்கணும், உங்களுக்கு தானே சாதிவாரி கணக்கு எடுக்கணும் வேணும், நீங்க தானே முதல்ல செய்யணும். அப்ப நிதிஷ்குமாரை செஞ்சார, அவரால் மட்டும் எப்படி முடிஞ்சுச்சு? அப்ப இந்த முதல்வர் கையால் ஆகாத முதல்வரா? பழிய தூக்கி மத்திய அரசு மேல போடுறாரா? இவர் தப்பிச்சுக்கிறதுக்கு மத்திய அரசு மேல போடுறாருங்க. அவரும் இவரும் செய்ய வேண்டியது கடமை முதலமைச்சருக்கு தான் உண்டு.
மாநில அரசால செய்ய முடியும்.
முடியும், செஞ்சிருக்காங்கல்ல.
அப்போ செய்யாததுக்கான காரணம் என்ன?
இவங்க பழிய தூக்கி மேல அவங்க மேல போட்டு போறதுதான், கடந்தே போக வேண்டியதுதான்.
இல்ல கேட்கறது பாமக தான் அழுத்தமா இதை கேட்கறாங்க அப்படிங்கிறதுனால இந்த காரணமா?
எல்லாருமே கேட்கணுங்க. தமிழ்நாட்டுல நீங்க வந்து குடியரசியல் பேசுறாங்களே, அவங்க கூட கேட்கணும் தானே. யாரு எத்தனை பேர் வாழறாங்கன்னு சொல்லணும்ல, சொல்லணும். அந்த கணக்கு வேணும்ல. அன்னைக்கு இருந்த ஆதி திராவிட பள்ளிகள் இருக்குல்ல, அந்த பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு இல்ல. அந்த பள்ளிகள்லாம் எப்படி கிடைச்சிட்டு தெரியுங்களா? அன்னைக்கு MC ராஜா போன்றவர்கள் போராடி வாங்கின ஆதி திராவிட உண்டு உறைவிட பள்ளிகள் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசுல போய் சேர்க்கறதுக்கு என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? அப்போ இவங்க யாரும் படிக்கக்கூடாது, வேலை வாய்ப்புக்கு போகக்கூடாது, இவங்க வந்து இப்படியே குடிச்சிட்டு கிடக்கணும், இவங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படுத்தக்கூடாது, இவங்க அப்படியே இருக்கணும், அவங்க பீ தண்ணி தான் குடிக்கணும், அவங்க சாக்கடை தண்ணி தான் குடிக்கணும்னு இந்த அரசு முடிவு பண்ணக்கூடாது இல்லைங்க. ஒரு அரசு என்பது, அறம் சார்ந்த ஒரு அரசு என்பது இந்த மக்களுக்கு நல்லது பயக்கிற மாதிரி ஆட்சி செய்யறது தானே முறையான ஆட்சி. இது கொடுங்கோல் ஆட்சி அல்ல இருக்கு. கொடுங்கோல் ஆட்சி ஹிட்லரே இந்த விஷயத்துல நம்ம நினைச்சு பார்த்தோம்னா அவரே பரவாயில்லன்னு சொல்லிட்டு போடுவான் போல. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மறைந்த முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கல. நீங்க சக்கிலியருக்கு கொடுத்த 3% இடஒதுக்கீடு அவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவுன்னு கணக்கு பார்க்கல. கணக்கு இருக்கு, 2011 கணக்கு இருக்கு. அப்படி பார்த்தா 2.4% தான் கொடுத்துருக்கணும். 3% எப்படி கொடுத்தாருன்னு தெரியல. மொத்தமே 18ல எப்படி கொடுத்துருக்கணும்னா மத்திய அரசு கிட்ட இருந்து அதிகமான இடஒதுக்கீடு வாங்கி பறையர், ஆதி திராவிட, சாம்பவர், வெட்டியான் போன்ற வாழர்களுக்கு இன்னைக்கு அவங்க 2011 கணக்கெடுப்பின்படி 14.5 கொடுக்கணும். புள்ளி விவரப்படி சொல்றேன், நான் வந்து கூட்டி கொடுக்கணும்னு சொல்லுவேன், அந்த அளவுல சொல்லலை, கொடுக்கணும். 14.5, அது 15% வச்சுட்டா 18% மிச்சம் இருக்கிறது எத்தனை இருக்கு இல்லையா? 15, 16, 17, 18. அப்போ சக்கிலியருக்கும் பறையர்களுக்கும் போச்சுன்னா அப்ப இதுல இருக்கிற தேவ பல்லர்களுக்கு என்ன கொடுப்பீங்க? என்ன கணக்கு? அப்போ மறைந்த கருணாநிதி என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா 18% கூட்டி, இவங்க 15%, இவங்க ஒரு 3, இன்னொரு 4, இது ஒரு 7, இது ஒரு 15, இதெல்லாம் சேர்த்து அது மாதிரி தான் நாங்கள் இடஒதுக்கீடு வாங்கி அந்த இடஒதுக்கீடுபடி தான் முறையா செஞ்சிருக்கணும். திரு கருணாநிதி அவர்கள் இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் திட்டமிட்டே பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமுதாயத்தை பழி வாங்கி விட்டார்னு தான் நம்ம சொல்றோம். நீங்க உள் ஒதுக்கீடு கொடுக்காத முழுசா வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அவன் திறமைக்கு ஏத்த மாதிரி வேலை வாங்கியிருப்பான், திறமைக்கு ஏத்த மாதிரி படிச்சிருப்பான். இது எல்லாம் ஒன்னா இருக்கும்போது 18ஆ இருக்கும்போது இப்ப நீங்க வேலை வாங்கினா SCA அப்படின்னு போடுறான். ஏன்னா இது எல்லாருக்கும் பொதுவா இருந்ததை கெடுத்து விட்டு போயிட்டாரு இந்த கருணாநிதி. நீங்க ஏற்றினா அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் ஒரு காலமும் சொல்லலை.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய நிலைப்பாடும். ஆனால் ஃபியூச்சரில் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருன்றதுனால மத்திய அரசு நடத்துறது தான் கரெக்டாக இருக்கும், அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் போது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல சொல்கிறாங்க அவங்க.
இல்ல, சட்டமன்றத்தில் பல்வேறு சட்டங்கள் தீர்மானங்களை போட்டு இவங்க மத்திய அரசுக்கு தானே இவங்க தானே அனுப்புறாங்க, இவங்க தானே அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அதை செய்யணும், இதை செய்யணும், இதுக்கு பணம் வேணும், ரோடு போடுறதுக்கு பணம் வேணும், இதுக்கெல்லாம் இவங்க தானே கேட்குறாங்க, இவங்க தானே சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்படுத்துறாங்க. ஏன் அதையே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் தமிழக அரசு செய்ய தயங்குது அப்படின்னா ஏற்கனவே பண்ண தவறுகள், குளறுபடிகள் இருக்கு. இது இருக்கு. இது நான் இதுக்காக பேசல, இது யதார்த்தமான உண்மை. இங்க இந்த விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கே இங்க வந்து நான் இப்ப சொன்னேங்களே ஏன்னு போட்டுறான். பொதுவா இருந்துச்சு, அவங்களுக்குள்ள பிரிவே இல்லாத இருந்துச்சுங்க. பல்லரும் பறையரும் சக்கிலியரும் பொதுவா தான் இருந்தாங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சக்கிலியருக்கு வேலை கிடைக்கும் போது இவனும் பொறாம போடுறான், அவனும் இது பண்றான். அப்ப உள்ளுக்குள்ள ஒரு சாதி மோதலை இந்த கருணாநிதி அவர்கள் உருவாக்கி போயிட்டாரா இல்லையா? உருவாக்கிட்டாரு. மனசுக்குள்ளே ஒரு வேற்றுமையை உருவாக்கிட்டாருங்க. இது யாருக்கு தெரியும்? எல்லாமே ஒன்னா இருந்தாங்க தொடக்க காலத்துல. பட்டியல் சமூகம்னா நீங்க ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா அம்பேத்கர் பேரை போட்டுருவான், இவங்க எல்லாம் ஒன்னா வந்து நிற்பான். சக்கிலியும் இருப்பான், பல்லனும் இருப்பான், பறையனும் இருப்பான். இன்னைக்கு அப்படி இருக்க முடியல. 3 கூறா போட்டதுக்கு முக்கிய காரணம் மறைந்த கருணாநிதி தான். அப்போ உள் சாதிக்குள் மோதலை, உள் பிரிவுக்குள் ஒரு பட்டியலுக்குள் ஒரு மோதலை உருவாக்குனது இது துரோகம் தானே? நீங்க சொல்லுங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இதுக்கு ஒரு விடை சொல்லட்டும். இந்த மோதலுக்கு யார் காரணம்? அப்படிப்பட்ட முத்துவேல் கருணாநிதி அவருடைய மகன் ஆட்சியில் இன்றைக்கு உண்மையிலேயேங்க ஒரு ரோடு கூட சரியில்லை, படிக்க போக முடியலங்க. இன்றைக்கு எவ்வளவு அவலம் தெரியுங்க இந்த தமிழ் மண்ணுல. யார் எக்கேடு கட்டாலும் பரவாயில்லன்னு நினைச்சுக்கிட்டு சாலை வசதி, மின்சார தட்டுப்பாடு எல்லாமேங்க. விவசாயம் படுத்து போச்சு, விவசாயம் இல்லை. சுத்தி அணை கட்டுறான், கேரளால கட்டுறான், கர்நாடகத்துல கட்டுறான், ஆந்திராவில அணை கட்டுறான். இன்னைக்கு கனிம வளங்கள் பறி போயிட்டு இருக்கு. நாளைக்கு எதிர்காலத்தில் உண்மையிலே இங்க இருக்கிற ஒட்டுமொத்த வாழற இந்த தமிழக மக்களுக்கு, நாட்டில் வாழறவங்க சொல்றேன், எதிர்காலத்தில் நாம் குடிநீருக்கு கூட கையேந்த போறோம், அரிசிக்கு கையேந்த போறோம். விவசாயம் ஒண்ணுமே இல்லாத போகுது. இந்த மண் சொர்க்கமா இருந்த இந்த மண் எதிர்காலத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாலைவனமா போகுதுன்றதான் இது எதிர்காலம். நீங்க எழுதி வச்சீங்க. என்னடா erimalai இப்படி சொல்றேன்னாலாம் நினைக்காதீங்க. எல்லா அணை அமரா அங்க இந்த பக்கம் கேரளா அரசு கட்டுற அணை, கர்நாடகத்துல மேக்கத்தாட்டு பாலாற்று அணை, ஒட்டு மொத்தம் தண்ணி வர்றது நின்று போச்சுன்னா ஒரு நாட்டுல காவேரி நீர் எங்க வந்து கடல்ல கலந்துச்சு தெரியுங்களா? சென்னையில தான் கடல்ல கலந்துச்சு, தண்ணியே இல்லை. கீழே மேற்கு நோக்கி ஓடிய காவேரியை கிழக்கு நோக்கி மாத்தி மடை மாத்தியது இந்த இனம். காசிபனும் அகத்தியனும் சேர்ந்து அந்த வெடி வச்சு, மூலிகை வெடி வச்சு மேற்கு நோக்கி குடகில் பிறந்த அந்த நதியை கிழக்கு நோக்கி ஓடி வந்த அதெல்லாம் வீணா போச்சு. இவர்களுடைய நிர்வாக திறனற்ற திராவிட மாடல் அரசால் இந்த தமிழ் மண், தமிழ்நாடு பாலைவனம், பாலைவனம் தான்.
ஸோ இவ்வளோ நேரமாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.